கொஞ்சம் வித்தியாசமா நைட் சாப்பாடு என்ன சாப்பிடலாம், என்ன இது கட்டி பார்த்து நிக்கிறேன், என்ன செய்ய
ஒன்றும் இல்லை, நான் முடிக்க போறேன்.
போட்டு ரொட்டி சுட்டு மற்ற வந்து என்ன கொண்டு வந்து சொல்லி இந்த பச்சை பட்டாணி வந்து வச்சிருந்தது. இதுல வந்து ரொட்டிக்கு வந்து குழம்பு ஒரே இது வரைக்கும்.
பச்சை பட்டாணி என்ன ஓடி வந்து பார்த்தேன், என்ன சாப்பாடு?
ஓகே, அரிப்பம் தேங்காய் வந்து திருவிருக்கேன். தேங்காய் பூ வந்து ரொட்டிக்கு நிறைய போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் தேங்காய் பூ வந்து நிறைய போடுறோம். தேங்காய் ரொட்டிக்குள்ள வச்சுக்க போகிறோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து உருண்டைகளும் வந்து பிடிச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து இப்படியே பச்சை மிளகாயும் கட்டும் இப்படி கீறி போட்டு. ஓகே, பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வரைக்கும் நாங்கள் வந்து தக்காளி பழத்தை போடுவோம். சூப்பராக வந்து பட்டாணி கறி வந்து ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? இது வந்து ஒட்டாது.
பட்டாணி குழம்பு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா மதியம் வச்ச நண்டு கறி. இங்கால வந்து சோறு இருக்கு. இங்கால வந்து சோறு இருக்கு. இது வந்து டைரக்ட் சம்பல் மதியம் வச்ச.
என்னென்ன உழைக்கிறேன்னு இருக்கா சொல்லு.
ஆ கையால் நாங்கள் எங்களோட பிள்ளைய எழுப்புவோமா?
எப்படி இருக்கு? சீரியஸாக சொல்லு. என்ன இருக்கும், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பட்டாணி கடலை, பட்டாணி கடலை மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்கு.
உண்மையா அடிச்சு நானே பிராங்க் பண்ணுவோம் பேசுனேன். ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS vlog. இன்றைக்கு எங்களோட சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அக்காவிட்ட வந்து நிற்கிறோம்னு சொல்லி. அக்காவிட்ட வந்து இன்றைக்கு வந்து நைட் சாப்பாடு செய்யப்போம். நீங்கள் வளமையாக சொல்கிறது ஒரு டே சமயம் ஆனாலும் வந்து இன்றைக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமா நைட் சாப்பாடு என்ன சாப்பிடலாம், என்ன இது கட்டி பார்த்து நிற்கிறேன், என்ன செய்ய போறேன்?
ஒன்றும் இல்லை, நான் முடிக்க போறேன்.
வா வா வா,
நான் குளிச்சுட்டு
வந்து ஜாயின் பண்ணு, வா வா.
குளிச்சிட்டு வா.
குளிச்சுட்டு வடிவா நீட்டா இப்பதான் வேலையாக வந்து நான் ஓட்டையை முடிஞ்சு குளிச்சுட்டு நீட்டா வா.
இப்பதான் வேலையால வந்தவள். மதியம் சமைச்சிட்டு காத்து கொண்டு வந்தாங்க. ஓவர் டைம் முடிஞ்சு பார்த்தா வந்திருக்கிறா.
நீட்டா வாங்க.
மற்ற வந்து நைட் சாப்பாடு நான் செய்ய போறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட சேனல்ல நான் இது வரைக்கும் நைட் சாப்பாடு செஞ்சு போட்டிருக்கணும். அது எனக்கே ஞாபகம் இல்லை. ஆனால் இன்றைக்கு வந்து செஞ்சு போட்டிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ரொட்டியெல்லாம் சுட்டு இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டை நைட் சாப்பாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பூ போட்டு ரொட்டி சுட்டு, மற்ற வந்து மதியம் வச்ச நண்டு குழம்பு இருக்குது, நண்டு கறி இருக்குது. மற்ற வந்து இன்னொன்று வந்து ஸ்பெஷலாக அக்காக்கள் வந்து யாரோ இது இங்கேயுமே எடுக்கலாம். இது வந்து யாரோ பொருளில் இருந்து கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி இந்த பச்சை பட்டாணி வந்து வச்சிருந்தது. இதுல வந்து ரொட்டிக்கு வந்து குழம்பு ஒரே இது வரைக்கும்.
பச்சை பட்டாணி என்ன ஓடி வந்து பார்த்தேன், என்ன சாப்பாடு?
ஓகே, இதுல வந்து நான் ஒரு குழம்பு வச்சு ரொட்டியோட சாப்பிட நல்லா இருக்கும். இதுவும் வந்து செய்ய போறேன். ஓகே வாங்க. இப்போ வந்து அம்மா தேங்காய் பூ எல்லாம் வந்து திருவி தந்துட்டு போயிருக்கிறேன். இங்கே வந்து நான் பால் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னா முதல்ல வந்து ரொட்டியா குழச்சி வச்சுட்டு கறியை வைப்பேன். அதுக்குள்ள நல்ல மாவு வந்து நல்ல இதாக வந்துடும். குழைப்போம், முதல்ல ரொட்டியை குழைப்போம். ஓகே, ஓகே, இப்போ வந்து மாவை வந்து அரிப்பேன். என்ன சொன்னால் அந்த பக்கெட் மாவெல்லாம் மேலேயுமே ஒரு டஸ்ட் ஒரு இது ஒன்றும் வராது. இருந்தாலும் வந்து நாங்கள் வந்து மாவை அரிப்போம் அழுதட்டில் போட்டு. ஓகே ஓகே அரிப்போம். ஓகே அரிப்போம். ஓகே, இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அதே மாதிரி தேங்காய் பூ போடுவோம். நாங்கள் தேங்காய் பூ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து பேசன் மாற்றிட்டேன்னு சொன்னால் ரொட்டி குழைக்க கொஞ்சம் பெரிய பேசனாக இருந்தால் நல்லா. சொன்னால் நான் வந்து பேசன் மாற்றிட்டேன். என்னென்னு சொன்னால் பெரிய பேசன் தான் ரொட்டி குழைக்கணும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு பாதி தேங்காய் வந்து திருவிடுக்கேன். தேங்காய் பூ வந்து ரொட்டிக்கு நிறைய போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் தேங்காய் பூ வந்து நிறைய போடுறோம். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட்டி நீங்கள் பார்க்கலாம், என்னடா இது இவ்வளோ பெரிய பேசனில் போட்டுலாம் சமைக்கணும்னு சொல்லி ஆட்கள் நிறையா இருக்குது. அதனால் வந்து நாங்கள் பெரிய பேசனில் போட்டு வடிவாக குழைக்கிறோம். இருந்தால் விடிய சாப்பிடலாம். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் கொண்டு உராந்தையில் வச்சு வடிவாக நம்ம வந்து குழைப்போம். வாங்க. ஓகே, இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் உப்பெல்லாம் போட்டுட்டேன், தேங்காய் போட்டு இப்போ வந்து நான் பச்சை தண்ணி தான் விட்டு குழைக்க போகிறேன். ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை தண்ணி விட்டுருக்குறேன். அதே மாதிரி வந்து எண்ணெயும் கொஞ்சம் விட்டு நல்லா வந்து குழைச்சி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னால் நல்லா குழைச்சி மா எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் உருண்டை உருண்டையாக பிடிச்சி கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். ஓகே, இந்த உருண்டையாக பிடிச்சி மூடி வைப்பேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து உருண்டைகளும் வந்து பிடிச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து இப்படியே வச்சுட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பட்டாணி கறியை வந்து வச்சு எடுப்போம். ஓகே வாங்க. ஓகே, இப்போ வந்து நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகா வெட்டுவோம் பட்டாணி கறிக்கு. பச்சை மிளகாயும் வெட்டுவோம், இப்படி கீறி போட்டு. ஓகே, அதே மாதிரி வந்து பட்டாணி கறிக்கு நாங்கள் வந்து தக்காளி பழம் போடுவோம். ஓகே வாங்க, இப்போ வந்து இதை பட்டாணியை வந்து இதுக்குள்ளே போடுவோம். ஓகே, இதை தான் வந்து நாங்கள் கறி வைக்க போகிறோம். ஓகே, இங்கே பச்சை மிளகா வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் வெட்டி வச்சிருக்கு. இது கொஞ்சம் நாங்கள் உள்ளி வந்து இடிப்போம், மற்ற வந்து கருவேப்பிலை வந்து பிடிங்கிட்டு வரோம். ஓகே ஓகே, இப்போ வந்து நாங்கள் சட்டியை வச்சுட்டு சட்டியை வந்து நாங்கள் நல்லா வந்து சட்டி சூடாகட்டும். ஓகே ஓகே, சட்டி சூடாகிட்டு இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் பெருஞ்சீரகம், அதோட வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் போடுவோம். போட்டு நல்லா தாளிப்போம். ஓகே, இது இப்போ நல்லா வதங்கி வந்தோம். இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இடித்து வச்ச உள்ளியையும் போடுவோம். போட்டு நல்லா தாளிப்போம். இது வந்து நல்லா வதங்கி வரட்டும்.
ஓகே, பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வரைக்கும் நாங்கள் வந்து தக்காளி பழத்தை போடுவோம். தக்காளி பழம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதோடையே கொஞ்சம் உப்பையும் போட்டு நாங்கள் வந்து வதங்க விடுவோம். ஓகே, இப்போ என்ன செய்ய மாதிரி மஞ்சள் தூளும் கொஞ்சம் தூளும் போடுவேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், அதோட வந்து தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நான் இந்த பட்டாணி எல்லாத்தையும் வந்து இதுக்குள்ள போட போகிறேன். ஓகே, இப்போ இதோடைய வந்து பாலும் விட்டு நல்லா வந்து கொதிக்க விடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலும் விட்டுட்டோம். ஓகே, இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே, வாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக வந்து பட்டாணி கறி வந்து ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. இது வந்து ரொட்டிக்கு சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். ஓகே, கறி ரெடி ஆகிட்டு நாங்கள் இனி வந்து ரொட்டியை சுடுவோம். ஓகே, வாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து மா ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா, எண்ணெய் எல்லாம் பூசி. இப்போ வந்து நாங்கள் தட்டி வச்சுட்டு மலை மலண்டு சுட்டு எடுப்போம். சரியா? ஓகே, பாருங்கம்மா எப்படி இருக்குன்ட்டு. மா பார்த்தீங்களா? வாங்கோ. ஓகே, அப்படி இருந்தாலும் இதில் தட்டி விட்டுருவோம்.
இப்படி பழகி தந்ததாருன்னா அம்மா எனக்கு இந்த இப்படி கையாலே இப்படி இப்படி செஞ்சுட்டு தட்டுறதுக்கு. வீட்டை வந்து அந்த இது இருக்குது, ரொட்டி சுடுற சப்பாத்தி கல்ல, அந்த சப்பாத்தி கல் இருக்குது. இங்கே வந்து இல்லை அக்காட்ட. முதல்லலாம் நாங்கள் அதுலையா பாவிச்சினாங்க இல்லையே, இப்படி தட்டுறது கையால். இப்போ என்ன செய்யப்படும்னு சொன்னால் வாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே அடுப்பில் வந்து நான் இந்த தோசைக்கல்லை வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணி விடுவோம். ஓகே, அடுப்பை வந்து நல்லா போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் விட்டால் வந்து எரிஞ்சிடும் ரொட்டி. அதனால் வந்து நாங்கள் நல்லா லோ ஃப்ளேமில் விட்டுட்டு வந்து எண்ணெய் போட்டு சுடுவோம். அப்போ தான் கொஞ்சம் ரொட்டி உள்ளக்க வெந்து வரும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எந்த முறைப்படி இங்கே இப்படி இதில் எண்ணெய் ஊற்றுறது. ஓகே, இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் இப்படி தட்டி விடுவோம். ஓகே, இதை வந்து நல்லா சுடுபடட்டும். ஓகே, பார்த்தீங்களா நல்லா வந்து ரொட்டி சுடுபட்டு கொண்டு வருது. நல்லா சுடுபட்டு வரட்டும். இந்த அலைஞ்சு பார்த்தீங்களா, எனக்கு கையே கரண்டி தான், தோசை கரண்டி ஒன்றும் தேவையில்லை. ஓகே, அடுத்த பக்கம் நல்லா வந்து சுடுபடட்டும். இதே நான் இப்படி இப்படி சுழட்டினான்னு சொன்னால் இதில் வந்து நடு பகுதியில் மட்டும்தான் வந்து நெருப்பு வந்து நல்லா வரும். அதனால் இப்படி மாறி மாறி சுழட்டுப்பட்டால் வந்து ரொட்டி எல்லா பக்கமும் நல்லா அவிஞ்சு வரும். பாருங்க, இந்த அடுப்புல இந்த கை சும்மா இருக்குதாண்டு ரொட்டியில பல வித்தைகள். மற்ற அடுப்பண்டா இது என்ன விறகு அடுப்புன்னு சொன்னா தணல் எல்லாம் ஒரே மாதிரி ஒரே அளவுக்கு வரும். இது வந்து கேஸ் அடுப்புல இந்த அளவு தானே இந்த நெருப்பு வரடம். அதனால அந்த வந்து கூடுதலா அந்த நடுவுல மட்டும்தான் இப்படி நடுவுல மட்டும் இதாண்டு வரும். ஓகே, இப்போ வந்து ஒரு ரொட்டி சுட்டாச்சு. இதை வந்து இறக்குவோம். அடுத்த ரொட்டியை போடுவோம்.
இப்போ வந்து நாங்கள் இந்த ரொட்டியையும் வந்து இறக்கிட்டு அடுத்த ரொட்டியை வந்து போடுவோம். ஓகே, அடுப்பு அதான் கேஸ் அடுப்புண்டா ஒரு ஒழுங்காக தான் இருக்கும் இது. ஓகே, இப்படியே வந்து நாங்கள் எல்லா ரொட்டியையும் வந்து சுட்டு எடுத்துட்டு எல்லாருமே வந்து சாப்பிடுவோம். ஓகே, எல்லா ரொட்டியும் சுடுறதை உங்களுக்கு காட்டி கொண்டிருக்க எல்லாம் தானே. அதனால வந்து 2-3 ரொட்டி சாம்பிளுக்கு சுட்டு காட்டியாச்சு. இப்போ வந்து நாங்கள் எல்லா ரொட்டியையும் அப்படியே சுட்டு ராக்கிறோம். ஓகே, சும்மா அப்படி துண்டு ரொட்டி சாப்பிடுவாங்க. நல்லா இருக்கு. எங்களோட குழம்போட சாப்பிட்டு பார்ப்போம். என்ன வேணும்? டொட்டி வேணுமா? டொட்டி. ஆ அவ வந்து ஐயா அவா அவா. ஓகே, பார்த்தீங்க சொன்னா உனக்கு ஒரு ரொட்டி, எனக்கு ஒரு ரொட்டி.
ஒரு ரொட்டி அந்த பேக்காது.
அங்கே அம்மா சுட்டு கொண்டு நிற்கிறா சுட சுட. நான் 2-3 ரொட்டி சுட்டுனா நான் வந்து சுட சுட சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு சுட்டு கொண்டு நிற்கிறேன். எனக்கு வந்து
பட்டர்.
பட்டர் வச்சு சாப்பிடக்கூடாதா?
பட்டர் வச்சு சாப்பிட்றேன் இல்லை, எனக்கு வந்து ரொட்டி பெருசாக விருப்பம் இல்லை.
ம்
அதனால உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன்.
இல்ல, நீ சாப்பிடு, நான் சாப்பிட்டு
தாங்க ரொட்டி தாங்க.
வாங்க வந்து சாப்பாடு பாருங்க.
காட்டு. நீ சாப்பிட்டு காட்டு, நான் சாப்பிடுவேன்.
வாங்க வந்து சாப்பாடு பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை பட்டாணி குழம்பு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மதியம் வச்ச நண்டு கறி. இங்கால வந்து சோறு இருக்கு, இங்கால வந்து சொதி இருக்கு.
பவித்ராக்கு சோறு சஜிதாக்கு.
இது வந்து கேரட் சம்பல் மதியம் வச்சே இருக்கு. இப்போ வந்து ரொட்டி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்க ரொட்டி. நான் சுட்ட ரொட்டி
ரொட்டி மாதிரி தான் இருக்கு.
நீ சுட்டதை கண்டு அப்புறமா இருக்கு.
நான் சொல்லல, அம்மா சொல்லுவா.
ரொட்டி குழைக்க என்ன போடணும்? இப்படி குழைக்கிறேன்னு சொல்லு.
ரொட்டி யார் சுட்டாலும் ரொட்டி மாதிரி தான் இருக்கும்.
என்னென்ன குழைக்கிற சொல்லு, என்னென்ன குழைக்கிறேன்னு இருக்கா சொல்லு. ஆ
கையால்
ஓகே, நான் வந்து சோறு சாப்பிட போனேன். இதை விட
இப்படி நீங்கள் கையை வச்சு அலைஞ்சா வேறு யாராவது சாப்பிடுவீங்களா?
ஐயோ, நான் கையெல்லாம் கழுவி கொண்டு தான் வந்து நானே. மதியம் நான் தான் சமைச்சேன். நீங்க சாப்பிட்டு நீங்கல்ல.
இல்லை.
என்ன செஞ்சு தெரியுமா?
அப்ப என்னென்ன செஞ்ச?
என்ன செஞ்சு தெரியுமா? என்னென்ன செஞ்ச தெரியுமா?
சரியா?
இந்த கரண்டி இருக்குல்ல, அதை அப்படியே மூக்கு முதுக சுரண்டி கூட அப்படியே.
வச்சேன் நான் வச்சேன்.
இந்த முகம் எரிஞ்சு இருக்குமே இப்போ இந்த குழம்பு கரண்டியை சுரண்டிருந்தா.
இல்லை இல்லை, குழம்புக்கு வைக்க முதல் வழியை சொரிஞ்சு போட்டு தான் வச்சேன்.
ஏன்
ஓகே, நண்டு குழம்பையும் விட்டு பட்டாணி.
ம் ம் ம்.
இது வந்து நீ சாப்பிட்டுக்க மாட்டோம், சாப்பிட்டு பார்த்து சொல்ல எப்படி இருக்குது. ஓகே, சாப்பிடுவோமா?
அது ஏன் இல்லை?
நாங்கள் எங்களோட பிள்ளைய எழுப்புவோமா?
எப்படி இருக்கு? சீரியஸாக சொல்லு, உண்மையா நல்லா இருக்கா? இந்த வாயால் இன்றைக்கு நான் நல்லா இருக்குன்னு வந்திருக்கு.
இங்க அவளுக்கே விளங்கிட்டு.
அஸ்மி,
எப்படி இருக்கு? அதான் ரொட்டிக்கு வச்சான்.
நீங்கள் எரிஞ்சாலும் நித்திரையே கொள்ள மாட்டோம்.
சரி, நான் வச்ச பட்டாணி கடலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பட்டாணி கடலை பட்டாணி கடலை மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்கு.
நல்லா அவிஞ்சிருக்கு.
எப்படி இந்த டேஸ்ட் நீங்க சாப்பிட்ருக்கீங்களா?
சாப்பிடுவோம்.
இதே மாதிரி சாப்பிட்டுருக்கோம்.
நாங்கள் டேஸ்ட்டாக சாப்பிடுவோம்.
ஒரு நாளைக்கு என்ன செய்ய வேணும், பிராங்க் பண்றேன்னு சொல்லி உண்மையா அடிச்சு நாளை பிராங்க் பண்ணுவோம் பேசுனேன்.
அப்படியே அவளுக்கு
என்னது?
ம், சொல்லி போடு பிராங்க் பண்ணு.
இல்ல, நான் சொல்லி போட்டு தான் பிராங்க் பண்ண போறேன். இப்ப இந்த கட்டை கொட்டான எடுத்து.
எனக்கு தெரிஞ்சு பதிலுக்கு இந்த மூஞ்செல்லாம் வீங்கி போயிருக்கு நினைக்கிறேன் நான். ரெடி வாழ்க்கையிலே ஜூடி போடலாம் இருக்க போறேன்.
ஓகே, கடலை கறி நல்லா இருக்குதானே? சாப்பிடுதானே? சரி, ஓகே, சாப்பிடுவோம். அங்கே கேமராமேனுக்கு வந்து பசி வந்துருக்கு. நாங்கள் சாப்பிட நல்லா இருக்கு நல்லா இருக்குன்ட்டு சாப்பிடுவோம். அதே போல் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இப்படி எல்லாருமா சேர்ந்துருந்து சாப்பிடுவோமே, சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் சதி, அவ உங்களை. பாய்.